ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. நாள் நல்ல நாள். 5/6/2024 வைகாசி 23 புதன்கிழமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம், திதி வந்து தேய்பிறை சதுர்தசி. நான் இந்த வீடியோ பதிவில் 4 ராசிக்கு சொல்கிறேங்க. மிதுனம், கடகம், சிம்மம், ரிஷபம். இந்த 4 ராசிக்குமே வந்து ராசி பலன்கள், அப்புறம் நட்சத்திரத்துக்கு வந்து யோகம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நட்சத்திர யோக பலங்கிறது ரொம்ப முக்கியமானது. நட்சத்திரத்துக்கு வந்து குரு பலம் இருக்கும். குரு, சுக்கிர, புதன் இந்த 3 கிரகங்களுடைய பலம் இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரத்துக்கு வந்து தனிப்பட்ட முறையில் யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அதுபோல் சந்திர பலம் ராசிக்கு இருக்குது, அதையும் சொல்கிறேன். ஸோ 3 விதமான பலன் சொல்கிறேன். சந்திர பலம், ராசி பலம், அதுபோக குரு யோக பலன். இந்த வீடியோ முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். Bodhi Jothidam நிறைய வீடியோ போடுறேன். எல்லா ராசிக்குமே வீடியோ நிறைய போடுறேன். கிரக பயிற்சி, ராசி பலன்கள், அப்புறம் தசாபுத்தி பலன்கள், வழிபாட்டு முறைகள், இதெல்லாம் வந்து நிறைய தகவல்களை சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஜனனஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். எல்லா ராசி நேயர்களும் அணுகுறாங்க. அந்த வசதி வந்து இந்த 4 ராசிக்கும் உண்டு. மிதுனம், கடகம், சிம்மம், ரிஷபம் இந்த 4 ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் ராசி பலனை சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். தொடர்ந்து போடுறேன் நான். சில நேரம் சில ராசிக்கு போட முடியல, என் நெருக்கடி சூழ்நிலை காரணமாக வருகின்ற காலங்களில் தொடர்ந்து போடுறேன். பாருங்கள் நேயர்களே. நாள் நல்ல நாள் அப்படின்னு தம்மையில் போட்டு இந்த வீடியோ போடுறேன். வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து முதல்ல சொல்லிடுறேன். மிதுன ராசிக்கு வந்து யோகமுள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 5ஆம் தேதி வந்து மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3க்குமே யோகம் இருக்குது. குரு பகவானுடைய அனுக்கிரகம் இருக்குது. அதனால் ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நல்ல நாளாகவே பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வந்து சில பிரச்சனை இருந்தாலுமே நட்சத்திரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நல்லாயிருக்கும். ஓகே, ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அம்மா வச்சு சந்திரனாக இருக்கிறாரு. அம்மாவாசை சந்திரன் இருந்தாலுமே சுபத்துவமாய் தான் இருக்கிறார். குரு சுக்கிர தொடர்பில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு. சுபத்துவமாய் தான் இருக்கிறாரு. குருச்சந்திர யோகத்திலும் சுக்கிரன் கூட சேர்ந்து ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால சந்திரன் ஒரு நல்லா இருக்கிறாரு. 2 கூட 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் சில செலவுகள் இருக்கும், கவனமாக இருங்க. பேச்சில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. பேச்சில் சில தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க. அதுபோக வந்து உத்தியோகம் பார்க்குற இடத்துல கவனமாக இருங்க. சொன்ன வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க. யாருக்கிட்டையும் எதுக்கும் தேவையில்லாமல் பேசிக்க வேண்டாம், அலட்டிக்க வேண்டாம். மறைமுக செலவுகள் இருக்கும். நினைத்த காரியங்களில் சில அலைச்சல்கள் இருக்கும். வியாபார விஷயத்தில் பொறுமையாக இருக்கணும். இருந்த போதிலும் மற்ற மொழி பேசுகிறவங்ககிட்ட அனுசரணை இருக்கும். சரியா? பிற மொழி பேசுகிறவங்க, ஹிந்தி, தெலுங்கு பேசுகிறவங்ககிட்ட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நன்மையாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரியா? நட்சத்திரங்கள் வலிமைப்பட்டு இருக்கிறதுனால ஓரளவு நன்மை உள்ள நாளாகவே பார்க்கப்படுகிறது. 12ல் சந்திரன் வந்து இருந்தாலுமே, அமாவாசை சந்திரனை நோக்கி போய் இருந்தாலுமே ஓரளவு அவர் வந்து சுபத்துவ சந்திரனாக இருக்கிறார். சுபகரங்கள் தொடர்பட்டு இருக்கிறது நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் உத்தியோகத்தில் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். சரியா? கடனை சமாளிக்கிறதுக்கு கற்றுக்கோங்க, நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசிரிசு நட்சத்திரத்துக்காரங்க மற்றவங்களை அனுசரித்து போங்க. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு யோகம் இருந்தாலும் சில அலைச்சல்கள் இருக்க தான் செய்யும். அலைச்சலோட யோகம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கிடைக்கும் மற்றவங்ககிட்ட இருந்து. சரி, அடுத்து வந்து கடகராசி. கடகராசிக்கு ஜூன் 5ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசிக்கு வந்து சந்திரன் ராசிநாதன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா? அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கிறது. கடகராசியில் வந்து யோகமான நட்சத்திரம், குருபலம் உள்ள நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா 2 நட்சத்திரத்துக்கு யோகமாக இருக்குது. அந்த 2 நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சந்திரபலமும் கடகராசிக்கு இருக்குது. அது நல்ல விதமாக இருக்குங்க. கடகராசிக்கு வந்து மிகச்சிறப்பாகவே இருக்கிறது. சந்திரபலமும் இருக்குது, 2 நட்சத்திரத்துக்கு குருபலம் இருக்குது. புனர்பூசம் பூசம் 2 நட்சத்திரத்துக்குமே யோகமான அமர்க்கலமான அட்டகாசமான நாளாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் எடுத்துட்டோம்னா, ராசி பலன்கள் எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரிய அனுகூலம் இருக்கும். காரிய தடைகள்லாம் சரியாக போயிடும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் அது தடைகள் இருக்காது. நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நின்று போன பலங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் வந்து 11ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால மூத்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும், லாபம் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதுபோது நிர்வாக திறமையில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திறமைகள் வந்து நல்லபடியாக கன்வெர்ட் ஆகும். அதே திறமைகள் வந்து வெளிப்படும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில் ஒரு அனுபவம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமான நாளாக பார்க்கப்படுகிறது. தொழிலும் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறும். 5ஆம் இடம் வலுக்கிறதுனால பிரார்த்தனை நிறைவேறும். புதிய வேலை எது தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. நல்ல ஒரு பெருமையான அருமையான நாளாகவே பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு வந்து வெற்றிகரமாக அனுகூலமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டமான யோகமான நாளாக குருபலம் உள்ள நாளாகவே பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நிறம் தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர், சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். காரிய வெற்றியான நாளாக பார்க்கப்படுகிறது. பூசத்துக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியான நாளாக பார்க்கப்படுகிறது. நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆயிலிய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். தேடுதல் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சரி நேயர்களே, அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஜூன் 5ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 12 கூட 10ஆம் இடத்துல இருக்கிற தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல் பிரயாணம் இருக்கும். தொழிலில் சில செலவுகள் இருக்கும். கொஞ்சம் தொழில் விஷயம் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சரியா? தொழில் விஷயமா கொஞ்சம் இடத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். இருந்த போதிலும் 10ஆம் இடம் வலுப்பட்டு இருக்குது. அமாவாசை சந்திரன் இருந்தாலுமே அவர் வந்து சுபத்துவமாக தான் இருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு வந்து சந்திரனுடைய பலன் இருக்கிறதுனால ராசி நேயர்கள் அனைவருமே ஒரு காரிய அனுபவத்தில் தான் இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக முடிப்பீங்க. மனதாலும் நினைவாலும் சிறப்பாக இருப்பீங்க. நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப யோகமான நாளாகவே இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் பூர நட்சத்திரத்துக்கு நல்ல யோகமான அதிர்ஷ்டமான அமர்க்கலமான அட்டகாசமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு புதிய அணுகுமுறைகள் இருக்கும். ராசி பலன் எடுத்துட்டோம்னா ராசிக்கு முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியத்தை சாதகமாக முடிப்பீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு குழப்பம் நீங்கும். இப்போ ஸ்கூல் இன்னும் ரீஓப்பன் ஆகலை, இருந்தாலும் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்ல விதமாக படிப்பீங்க. மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை வரும். ஏதோ ஒரு காரியத்தையுமே வந்து விவேகமாக இருப்பீங்க. வீரமாக இருக்கிறத காட்டிலும் விவேகமாக இருப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். நட்பு நிறைந்த நாள். நண்பர்களோடு சேர்ந்து நாலு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. நண்பர்களை பாராட்டுவீங்க. நல்லா இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மக நட்சத்திரத்திற்கு பார்த்தோம்னா லாபகரமான நாளாக பார்க்கப்படுகிறது. பூர நட்சத்திரத்திற்கு குழப்பங்கள் நீங்கி ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். உத்திரம் மதிப்புகள் மேம்படும். கோடீஸ்வர யோகம்னா எல்லாத்துக்கும் கோடீஸ்வர யோகம் கிடைக்காது. அந்த கமிட்மெண்ட் அலோகேஷனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவங்களுக்கு ஆயிரமோ லட்சமோ கிடைக்கலாம். அந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டேர்ன் ஓவர் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோவில் அடுத்த ராசியாக வந்து ரிஷப ராசியை பார்க்க போகிறோம். ஜூன் 5ஆம் தேதி ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. இருள் சந்திரனாக இருக்கிறாரு. இருந்தாலும் ராசியில் சுக்கிரன், குரு, புதன், சூரியன் இப்படி சுபகிரகங்களாக இருக்கிறதுனால ஓரளவு பேலன்ஸ் பண்ணி போவீங்க. இருந்தாலும் ராசியில் சந்திரன் இருக்கிறனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாமல் இருங்க. உங்கள் ராசிக்கு 3 குடைவன் ராசியில் இருக்கிறாரு. கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தைரியம் இருக்கும். அனுகூலமாக காரிய அனுகூலம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அந்த தன்மையில் இருந்து செயல்படணும். அலுவலகம் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு புதிய மாற்றம் இருக்கும். ஒரு சூழ்நிலை உணர்வீங்க. சில விஷயங்களில் தெளிவு ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் வந்து சாதகமாக முடியும் ரிஷபராசினியர்களுக்கு. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிய விஷயத்தை வந்து கவனமாக செய்யணும். எதுவும் உங்களுக்கு போட்டி பொறாமல் இருக்காது. சண்டை சச்சரவுகள் இல்லாதனாலே பார்க்கப்படுகிறது. ரிஷபராசிக்கு வந்து யோகமுள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீர நட்சத்திரத்துக்கு நல்ல யோகமாக இருக்குது. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான அமர்க்களமான நாளாக இருக்குது. குருபலம் இருக்குது. அதனால் நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வந்து ரிஷபராசிக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்கும். எதுலேயும் ஒரு மாற்றமான நாளாக பார்க்கப்படுகிறது. ரோஹிணி நட்சத்திரம் பயணங்கள் சந்தோஷமாக இருக்கும். எங்கனாச்சும் நீங்கள் ட்ராவல் போயிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மிருகசிரிச நட்சத்திரம் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். யோகமான நாளாக இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, உங்கள் ராசி ஆரம்பிக்கிறது வந்து டைம் ஷாப்பில் போட்டிருக்கிறேன். அந்த டைம் ஷாப்பை செக் பண்ணிங்கன்னா உங்கள் ராசி வந்துடும். ரைட்டு. 5/6/2024 வைகாசி 23 புதன்கிழமை மிதுனம், கடகம், சிம்மம், ரிஷபம் இந்த 4 ராசி நேயர்களுக்கும் நல்லது ஒரு நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.